எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். வாழ்க்கையில் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிற இடத்துல தான் ஒரு புது ஆரம்பம் இருக்கும். கணவரை இழந்து தன் எதிர்காலமே கேள்விக்குறியாக நின்ன ஒரு பெண் இன்னைக்கு ஒரு ஊருக்கே சமைச்சு போடுற அளவுக்கு வளர்ந்துருக்காங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. சேலம் மாவட்டத்தோட இந்த சமையல் ராணி சாந்தி தேவி அம்மாவோட கதை கலங்கி நிற்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு நம்பிக்கை வெளிச்சம். பெண்களுக்கு சமையல் என்பது ஒரு கலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் சேலத்தை சேர்ந்த சாந்தி தேவி அம்மாவுக்கு சமையல் என்பது வெறும் கலை மட்டுமல்ல, அதுதான் அவரோட ஆயுதம். துணையாக இருந்த கணவர் எதிர்பாராமல் மறைஞ்சப்போ உலகம் அந்த தாய்க்கு இருண்டு போனது. கையில் போதிய வருமானம் இல்லை, எதிர்காலம் குறித்த பயம், அடுத்த வேளை உணவுக்கே கேள்விக்குறி. அழுது கொண்டே முடங்கி போக அவருக்கு பல காரணங்கள் இருந்தது. ஆனால் அவர் அழறதுக்கு பதிலாக தன் கையில் இருந்த கரண்டியை தூக்குனாங்க. அடுப்பு மூட்டும் நெருப்பு தான் இனி தன் வாழ்க்கையோட வெளிச்சம்னு முடிவெடுத்தாங்க. சத்துணவு கேன்டீனில் ஒரு சாதாரண பணியாளராக தன் பயணத்தை தொடங்கி இன்று சேலம் மாவட்டத்தின் முக்கிய விசேஷங்களில் இவரது சமையல் இல்லைன்னா அந்த விருந்தே முழுமையடையாது என்று சொல்கிற அளவுக்கு ஒரு மாபெரும் கேட்ரிங் சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காங்க. ஒரு விபத்தில் நொறுங்கி போன ஒரு குடும்பத்தை தனது கை மனத்தால் எப்படி கட்டி எழுப்புனாங்க. வறுமையை விரட்டி அடித்து திருமண ஆர்டர்களை குவிக்கும் தொழில் அதிபராக அவர் மாறிய அந்த வியக்கத்தக்க பயணம் இதோ. வாழ்க்கை சில சமயம் நம்ம எதிர்பார்க்காத பக்கத்துலேருந்து பலத்த அடியை கொடுத்துடும். சாந்தி தேவி அம்மாவின் வாழ்க்கையிலும் அதுதான் நடந்தது. தூணாக இருந்த கணவர் மறைந்த அந்த நாள் அதுவரை பூக்கள் நிறைந்திருந்த அவரது உலகம் சுடுகாடாக மாறிடுச்சு. கணவர் இல்லாத வீடு, தேற்ற ஆள் இல்லாத சோகம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை விட கொடூரமான ஒன்று அவங்கள துரத்துச்சு. அதுதான் பசி. பிள்ளைகளின் பசியும் எதிர்காலம் குறித்த பயமும் அவரை உறங்க விடலை. இனிமேல இவளை என்ன செய்ய போகிறாள் என்று ஊருலகம் பரிதாபமாக பார்த்த அந்த பார்வைகள் அவரது நெஞ்சில் ஈட்டியா பாஞ்சது. கையில் ஒரு பைசா இல்லை, எங்கே போய் நிற்கிறது, யார்கிட்ட உதவி கேட்கறது? சொந்தங்கள் பல ஒதுங்கி கொண்ட அந்த இருண்ட காலத்தில் சாந்தி தேவி அம்மா ஒரு முடிவெடுத்தாங்க. என் கண்ணீரை துடைக்க யாரும் வரமாட்டாங்க, என் கைகளை தவிரன்னு உறுதியாக நம்பினாங்க. அவருக்கு தெரிஞ்ச ஒரே வேலை சமையல். அந்த சமையலை வச்சே வறுமையை விரட்ட முடிவெடுத்தாங்க. சேலத்தில் இருந்த ஒரு அரசு சத்துணவு கேன்டீனில் ஒரு சாதாரண உதவியாளராக தன் பயணத்தை தொடங்கினாங்க. ஒரு காலத்தில் தன் வீட்டு ராணியாக இருந்தவங்க மற்றவங்களுக்கு சமைச்சு கொடுக்கும் ஒரு தொழிலாளியாக மாறியப்போ அவரது உள்ளம் வலிக்கத்தான் செஞ்சுது. ஆனால் அந்த வலி தான் அவரை வைரமாக மாத்துச்சு.
உழைப்புக்கு என்றுமே ஒரு தனி வாசனை உண்டு. சாந்தி தேவி அம்மா சத்துணவு கேன்டீனில் சமைச்ச உணவின் ருசி மெல்ல மெல்ல ஊர் முழுக்க பேசப்பட்டது. அந்த அம்மா சமைச்சா வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கும்னு அந்த ஒற்றை நம்பிக்கை தான் அவரது சாம்ராஜ்யத்தின் முதல் கல். ஒரு உதவியாளராக இருந்தவங்க தனது சேமிப்பை வச்சு ஒரு சிறிய சொந்த கடையை தொடங்கினாங்க. ஆனால் அவர் அத்தோட நின்னுடலை. சேலத்தின் பிரம்மாண்டமான திருமண விசேஷங்கள் மற்றும் அரசு விழாக்களுக்கு தேவையான உணவுகளை தயாரித்து வழங்கும் கேட்ரிங் துறையில் தடம் பதித்தார். ஆரம்பத்தில் ஒரு கரண்டியோடு நின்னவருக்கு இன்னைக்கு துணையாக நூறு கரண்டிகள். ஆமாம், தன்னை போல கஷ்டப்படுற பல பெண்களுக்கு வேலை கொடுத்து அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. சேலத்தில் இன்னைக்கு எந்த பெரிய விசேஷம் நடந்தாலும் அங்கே சாந்தி தேவி அம்மாவின் கைமணம் இல்லாமல் இருக்காது. இவரால் முடியாதுன்னு ஒதுக்கி தள்ளிய அதே சமுதாயம் இன்னைக்கு அவரது ஆர்டர் கிடைக்குமான்னு வாசல்ல வந்து நிற்கிது. தன் கணவர் இல்லாத குறைய தன் பிள்ளைகளுக்கு தெரியாமல் வளர்த்தது மட்டும் இல்லாமல் அவங்கள இன்னைக்கு சமுதாயத்தில் உயர்ந்த இடத்துல நிறுத்தியிருக்காங்க. வறுமை என்கிற இருளை அடுப்பு நெருப்பால் எரித்து சாம்பலாக்கிய இந்த சமையல் ராணி ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு பாடம். அவளிடம் பட்டம் இல்லை, பெரிய முதலீடு இல்லை, ஆனால் ஒரு கரண்டி அனுபவமும் ஒரு அடுப்பு தைரியமும் அவளை வறுமையிலிருந்து மீட்டது. சாந்தி தேவி அம்மாவின் கதை நமக்கு சொல்லும் செய்தி ஒன்று தான். காலம் உங்கள் கையில் இருக்கும் விளக்க அணைக்கலாம், ஆனால் உங்கள் உள்ளத்தில் இருக்கும் நெருப்பை அணைக்க முடியாது. சேலத்தின் இந்த போராட்டத்தாய்க்கு ஒரு பெரிய சல்யூட். இது போன்ற உத்வேகமான பெண்களோட கதைகளை கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுடைய மிக பெரிய பலம். நன்றி, வணக்கம்.